கல்வனின் காதலி அத்தியாயம் பதினெட்டு. அபிராமியின் பிரயாணம். முத்தையனும் குரவனும் தப்பிச் சென்ற செய்தி கேட்ட உடனே வீட்டை விட்டு கிளம்பிய சர்வோத்தம சாஸ்திரி அன்றிரவு திரும்பி வரவில்லை. அப்புறம் ஐந்து ஆறு நாள் வரையில் அவர் வரவில்லை. கடைசியில் ஒரு நாள் சாயங்காலம் வந்து சேர்ந்தார். ரொம்பவும் அலைந்து களைத்து போய் அவர் முகம் பார்க்க முடியாமல் கோரமாயிருந்தது. அவர் வந்து கூடத்தில் கிடந்த சாய்மான நாட்காலியில் அப்பாடா என்று உட்கார்ந்ததும் மீனாட்சி அம்மாள் வெறுமனே அவரிடம் போனால் எரிந்து விழுவார் என்று அறிந்தவளாதலால் கையில் ஒரு டம்ளர் தீர்த்தத்துடன் போய் அருகில் நின்றாள். அவர் தீர்த்தம் சாப்பிட்டதும், என்னை இத்தனை நாளாய் இப்படி வராமலிருந்து விட்டீர்கள், ரொம்ப கவலையாய் போயிற்று. அந்த பெண்ணானால் அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாயிருக்கிறாள் என்று சொல்ல, சாஸ்திரி, அழறாளா? நன்னா அழச் சொல்லு. இன்னும் அந்த பெண் இங்கே தான் இருக்கிறாளா என்ன என்றார். ஆமாம், அவளுக்குத்தான் வேறு திக்கு கிடையாதே, எங்கே போவாள்? ரொம்ப நன்றாயிருக்கிறது, அதற்காக நாம் என்னத்தைச் செய்கிறது? எங்கே அவள்? கூப்பிடு, பார்க்கலாம். ரொம்ப நன்றாயிருக்கிறது, அதற்காக நாம் என்னத்தைச் செய்கிறது? எங்கே அவள்? கூப்பிடு, பார்க்கலாம். கதவின் ஓரத்திலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த அபிராமி அப்போது கண்ணைத் துடைத்து கொண்டு வந்தாள். சாஸ்திரி அவளை பார்த்து, ஆஹா பெண்ணே, அழுகிறாயா? அழு அழு. உன் அண்ணன் அகப்படக்கூடாது என்று பிரார்த்தனை செய்தாயல்லவா? அவன் அகப்படவில்லை, இப்போது உனக்குச் சந்தோஷந்தானே என்றார். பிறகு, ஐயோ பைத்தியமே என்று சொல்லித் தலையில் அடித்து கொண்டார். அபிராமிக்கு ஒன்றுமே புரியவில்லை. முத்தையன் அகப்படவில்லை என்று மட்டும் தெரிந்தது. ஆனால் இன்ஸ்பெக்டர் பேசிய தினுசிலிருந்து ஏதோ விபரீதம் நேர்ந்துவிட்டதென்றும் நினைக்க வேண்டியதாயிருந்தது. அவளை ஏன் மிரட்டுகிறீர்கள்? அவளுக்கு என்ன தெரியும், குழந்தை என்றாள் மீனாட்சி அம்மாள்.